Hi friends, welcome to my channel. நம்ம சுட்டீஸ் குட்டீஸ் சேனல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லோரும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னமும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணோடனே பெல் ஐக்கான் வரும், அட்டாச் பண்ண ஆல் என்ற ஆப்ஷன் வரும். அதையும் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ரீசெண்டாக என்னோடய ஃப்ரெண்டை பார்க்க என்னோடய சொந்த ஊருக்கு போயிருந்தேங்க. அதில் வந்து ஒரு கொஞ்சம் செடிகள்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே எங்கள் அக்காவெல்லாம் பார்க்க போயிருந்தேன். அங்கேயும் ஒரு சில செடிகள்லாம் கொண்டு வந்தேன். எல்லா வீடியோஸுமே வந்து delete ஆகிடுச்சு. அப்புறம் சில செடிகள் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன், எல்லாமே delete ஆகிடுச்சு. அதெல்லாம் நடவு செஞ்சு வச்சுருந்தேன், அந்த வீடியோஸுமே இல்லை. இப்போது வந்து நான் ஃபஸ்ட் நான் என்னோட என்னோடய மாடி தோட்டத்தில் வைக்கிற செடிகள் எல்லாம் நான் வந்து ஒவ்வொரு தடவை நடவு பண்ணும்போது உங்களோட ஷேர் பண்ணுறேன் இல்லையா. இப்போ நடவு பண்ண செடிகள், இனிமேல் நடவு பண்ணுற போகிற செடிகளை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து நம்ம தொழு உரம் இருக்குது பார்த்திங்களா, நம்மளே ரெடி பண்ணுற தொழு உரம், மாட்டு தொழு உரம், அப்புறம் மீன் கழிவுகளை வச்சு தயாரித்த உரங்களை வச்சு நடவு செஞ்சுருந்தேன். அந்த வீடியோஸ் எல்லாமே போயிடுச்சுங்க, என்னால் திருப்பி அதை எடுக்கவே முடியல. அதுக்கப்புறம் இப்போ என்னென்ன வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு புதினா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்தின புதினா காம்புகள் இருக்கும். அது எப்போவுமே நான் வந்து அப்பப்போ மாற்றி மாற்றி வேறு ஒரு பாட்டில் வைப்பேன். இந்த வாட்டி கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சேன் பாருங்கள், துளுத்தே வந்துடுச்சு. அவ்வளோ நாள் ஆயிடுச்சு நான் நடவு செஞ்சு. இந்த அவரையும் அப்படிதாங்க. நான் வந்து வீட்டில் காய்கறியில் அவரைக்காய் வாங்கும்போது அதில் இருக்க பார்த்தீங்களா கொஞ்சம் முதிர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, அதோடய விதைகள் தான் நான் வந்து நடவு செஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது rose, pink rose, red rose, அதுக்கப்புறம் பிங்க் பன்னீர் ரோஸ், ரெண்டுமே பன்னீர் ரோஸ் தான். அது ரெட்டு, இது பிங்க்கு. எல்லாம் மொட்டுக்கள் துளிர்கள் வர வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இது வாடாமல்லி, இதுவும் நர்சரியில் வாங்கினது. இது ஒரே ஒரு கிளை இருந்தது பார்த்தீங்களா, அது வேர் வந்ததுக்கப்புறமா இதில் நடவு பண்ணிட்டேன். இதை வந்து அலரிச்சி ரெட் கலரு, இது வந்து மருவுங்க. இதுவும் வந்துட்டு நான் நர்சரியில் தான் வாங்கினேன். அதுவும் நல்லா அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ துளுத்து வந்திருக்கு பார்த்தீங்களா. நான் வீடியோ கிடைக்கும் நம்ம அதை போடலான்னு சொல்லிவிட்டு நான் இதெல்லாம் போடாமே இருந்தேங்க. அதுக்கப்புறம் செடிங்களே நல்லா ஓரளவுக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இது வெத்தலை கொடி, இதுவும் வந்துட்டு நான் வந்து எம்ஜிஆர் கோயிலில் கிடச்ச கொடி இல்லையா, அது அதுவும் நல்லா வந்துடுச்சுங்க. பாருங்கள் துளுத்து வந்திருக்கு பாருங்கள், நல்லா அழகாக நிறைய துளிர்களோடு நல்லா வந்திருக்கு. என்னோடய சின்ன ஆசை, நிறைய பேர் இந்த அன்னாச்சி பழம் விற்கிறாங்களே நம்மளும் ட்ரை பண்ணலான்ட்டு. ஆனால் பாட்டு சின்னதாக தான் இருக்குது, தற்சமயம் வச்சுருக்கேன். நான் பாட்டு மறுபடியும் மாற்றுவேன், பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. இதை வந்து ரோட்லேயே விற்றுட்டு போனாங்க. ஒரு ரோஸ் செடி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு நூறுரூபான்னு கொடுத்து வாங்கினேன். இதுதாங்க நான் ஊர்லேருந்து கலெக்ட் பண்ண வந்த செடிகள் எல்லாம். மல்லி, நெத்தி மல்லி, ஜாதி மல்லி கொடி. நெத்தி மல்லி ஜாதி மல்லி எங்கள் அக்கா கொடுத்தாங்க. இதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தா. அவள் கொடுத்ததில் வந்து மல்லி மட்டும் வச்சுட்டு கனகாமரம் நட்டுட்டேன், கருவேப்பிலையும் நட்டுட்டேன். இன்னொரு ஒரு இது கொடுத்துருந்தா அதுவும் வந்து அவரை செடிக்கிட்டேயே நட்டுட்டேன். இதெல்லாம் பாட்டு பத்தாது தான், நல்லா வேர்கள் நல்லா ஊன்றதுக்கு அப்புறமா நம்ம பாட்டெல்லாம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி தற்சமயத்துக்கு வச்சுருக்கேன். இன்னொரு கருவேப்பிலை செடியும் இங்கே தான் இதில் நடவு பண்ணிட்டேன். கொஞ்சம் நல்லா வந்துடுச்சுன்னா நம்ம அப்படியே எடுத்துருவேன். இது மாதிரி நான் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்திருக்கு, அதனால் வச்சுருக்கேன். இந்த அவரை செடி வந்து வீட்டுக்கு சமைக்க சமையலுக்கு பயன்படுத்துகிறேன் பார்த்தீங்களா, அந்த அவரைக்காயிலேருந்து எடுத்த விதையிலேருந்து தாங்க அந்த செடி வந்தது. அதுவும் வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க.
இந்த மல்லிப்பூ செடியை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து கொடுத்தான் என் ஃப்ரெண்டு. அதை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். இந்த செடிகளை நடவு பண்ணதை அடுத்த நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னோடய சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப thank you. Bye, see you மக்களே.